இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற வன்முறைகளின் போது சேதமடைந்த தனது சட்டவிரோத கட்டிடம் ஒன்றுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கத்திடமிருந்து நட்டஈடு கோரியமை மற்றும் ஊழல் புரிந்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ் சசீந்திர ராஜபக்ஷ ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மணல் அகழ்வு ஒப்பந்தம் ஒன்றில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்காக ராஜித சேனாரத்ன ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறுவதற்காக மற்றொரு பிக்குவை கடத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு மற்றும் ஊழல் முறைப்பாடுகள் தொடர்பாக அத்துரலியே ரத்னதேர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார்.